ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. சுந்தரி சௌந்தரி ஆதி பராசக்தி அம்பிகையாய் நீ இருந்தவளே, மல்லிகை வாசத்தில் கூடியிருந்தும் நீ அருளும் நாயகி புண்ணியலே. ஏ காளியுமாகி நீ வெட்ட வெளி தன்னில் நாடகமாடிடும் அம்பிகையே, காளியும் ஆகி நீ வெட்ட வெளி தன்னை நாடகமாடிடும் அம்பிகையே. பொருளா இங்கே உலகத்தை படைத்தோம் ஆனந்ததாயினியா நவளே, முன்னுக்கும் பின்னுக்கும் காலாதீதமா என்றும் நின்னிடும் மனோ மணியே, முன்னுக்கும் பின்னுக்கும் என்றும் நினைந்தும் நடுவாய் நின்றிடும் மனோன்மணியே. மூலாதாரத்தி நின்று எழும்பிடும் குண்டலினி என்றும் ஆனவளே, பாம்பாகினியும் யோகியரின் சகசாரம் தன்னையும் துளைத்தவளே. சுதா சாகர அமிர்த பானத்தை பக்தர்களுக்கரு நாயகியே, பூட்டிய கதவாய் மோட்சத்தையும் நீயும் பல்கல்பமாய் மறைத்த லிவையே, பூட்டிய கதவாய் மோட்சத்தையுமே பல்கல்பமாக மறை தனையே. இது தருணமென்றெனக்கு இயம்பிடும் மோட்சமருளும் தாயினலே, இது தருணமென்றெனக்கு அருளே மோட்சத்தை அருளும் தாயினலே. பல கோடி பிரம்மர்கள் கபால மாலையை மேலேக்கு மாடும் அணிந்தவளே, பல கோடி பிரம்மர்கள் கபால மாலையை திகம்பரியாய் அணிந்தவளே. பல இந்திரர் அவர் கைகளையும் நீ உடம்பு முழுதும் தரித்தவளே. ஏ எத்தனை போட்டாலும் உட்கொள்ளும் நாயகி காலராத்திரி என்ற பெயரினலே. சௌபாகியம் மலை பொங்க இங்கே தருவாய், சௌபாகியம் மனை பொங்க இங்கே தருவாய் நாயகி ஸ்ரீ வித்யா அம்பிகையே, நாயகி ஸ்ரீ வித்யா அம்பிகையே. அதாவது அதாவது one of the most spontaneous moments இந்த வாஷிங் மிஷின் டாக்கில் இன்றைக்கி தோணிருக்கு. இந்த பாடலோடு சேர்த்து இந்த பாடல் ஜாஸ்மின் ஃப்ளவர் மல்லிகைப்பூ நிறையா வச்சு இந்த டாக் கேட்கலாம், இந்த பாடலையும் பாடலாம், நிறைய எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். அதாவது என்னென்னா, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு இன்ஃபைனாட்டிசிமல், நம்ம நமக்கு வந்து ஒரு பார்ட்டே கிடையாது இந்த உலகத்தில். ஆனால் நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு சென்டராக வச்சுட்டு கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். இது என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்கிறேனே. நீங்கள் வந்து மானிட்டரியாக பார்க்காதீங்க, பணம் இருக்குது அதனால் வாங்குறேன்னு. காலம்பரை ஒருத்தர் எழுந்திருக்கிறார், அவருக்கு பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் காஃபி பீன்ஸோ டீயோ போட்டு பால்லாம் பண்ணி காஃபி வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து உபயோகப்படுத்துறதுக்கு காலை கடன்களுக்கு தண்ணீர் வேண்டியிருக்கு. அப்புறம் குளிக்கிறதுக்கு தண்ணி, அந்த குளிக்க குடிக்கலைன்னா இந்த உடம்பு வந்து ரெண்டு மூணு நாளில் துர்நாற்றம் ஆகிடும், குளிக்கிறதுக்கு தண்ணி. அதுக்கப்புறம் வந்து டிஃபன் சாப்பிட உளுந்து மாவில் இட்லியோ இல்லை பொங்கலோ, இல்லை நீங்கள் ஒரு கான்டினென்டல் பிரேக்ஃபாஸ்ட்னு போய் வந்து சாப்பிட்டா ஒரு கார்ன்ஃப்ளேக்ஸோ இல்லை ஒரு சாண்ட்விச் இல்லை ஒரு பிரெட் டோஸ்ட் ஏதோ ஒன்று பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கு வந்து டோஸ்ட்டுனா இப்படி சுவிட்சை போட்டால் தான் டோஸ்ட் வரும், கிரைண்டர் போட்டால் தான் மாவு அரைக்கும். இப்படி வந்து ஒரு ஆசாமி ஒரு வழியாக டிஃபன் சாப்பிட்டு முடிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து அப்படியே உட்காந்துருந்தாலும் தேகம் இதுவாகிடுறது, அதனால் நடக்க வேண்டியிருக்கு. சரி நடந்து எங்கள் அதில் ஒன்றும் நம்ம கன்சியூம் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிள் அதுலேயும் கன்சியூம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வரோம். அதுக்கப்புறம் லஞ்சு, இவருக்கு வந்து ஒரு கோதுமையில் ஒரு சப்பாத்தியோ ஒரு சப்ஜியோ இல்லை ஒரு பருப்பு சாதம் ஒரு ரசம் ஒரு தொகையல் இந்த மாதிரி வந்து சாப்பிட வேண்டியிருக்கு நம்ம. அதுக்கப்புறம் வந்து மூணு மணி நாலு மணிக்கு எகெயின் திருப்பி காஃபி இது. அதுக்கப்புறம் எகெயின் ஈவினிங் வந்து ஒரு வாக் போக வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் ராத்திரி சாப்பிட்டுட்டு ராத்திரி தூங்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் உடம்பு, அதாவது ஜலம் நடுவில், ராத்திரி குடிக்கிறதுக்கு தண்ணி, அதுக்கப்புறம் வந்து பால், இந்த மாதிரி ராத்திரி சாப்பிட்றோம், நடுவில் ஒரு பழம் சாப்பிட்றோம். இத்தனையும் ஒரு ஒருத்தர் கன்சியூம் பண்ணிக்கிறோம் நம்ம. அப்போ என்னன்னாக்கா இந்த பிரகிருத்தியை வந்து நம்ம ஒரு இம்பேலன்ஸ் பண்ணிடுறோம். அப்போது நம்ம பிறந்ததே அப்படிதான். அதனால நம்ம டென்ஷனாக இருக்குன்னா டென்ஷனாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பிறந்ததுலேருந்தே the motion has been set. அதாவது நார்மலாக இருந்த பிரம்மத்தில் ஒரு சலனம் தான் நம்ம. ஒரு பிரம்மம் இருக்குது, அந்த பிரம்மத்தில் வந்து நம்ம ஒரு ஃப்ரிக்ஷனில் அப்படி வந்துட்டோம். இதே எதேச்சியா ஆக்சிடென்டலி we have, அது ஒரு காரண காரியம்லாம் கிடையாது, அது வந்து ஒரு லீலை, பராசக்தி லீலை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பேசாமல் இருந்தாலே போதும். நம்ம அது பாட்டுக்கு அது இருந்துட்டு அதுக்கு இப்போது பிரம்மத்துக்கு வந்து நம்ம சக்ஸஸை கொண்டாடினாலும் சரி, ஃபெயிலியர் அழுதாலும் சரி, அங்கே தான் ப்ராப்ளமே நமக்கு வருது. பிரம்மம் வந்து நீ உன்னை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நினைக்கல, ஃபெயிலியராகவும் நினைக்கல, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் சார் நினைக்கிறது. ஈக்குவலைசர் பிரம்மம். அதனால பணக்காரனாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, நல்லவன் கெட்டவன், அதோட பிரம்ம திருஷ்டியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் பிரம்மம் தான் அதுக்கு. அப்போ நம்ம வந்து நமக்குள்ளேயே திருப்பி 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 என்ன பண்ணிக்கிறோம், நிறைய போட்டுக்கிறோம். இந்த மாதிரிலாம் போட்டு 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 உழண்டுக்கிறோம். ஸோ ஒரு நாளைக்கு பணத்தை எடுத்து இது பண்ணி தள்ளி வச்சுட்டா, நான் இத்தனை எக்ஸ்பிளைன் பண்ணேன், காலம்பரையிலேருந்து ராத்திரி வரையும் டிஃபன் சாப்பாடு லஞ்சுன்னு கன்சியூம் பண்ணுறது, அப்புறம் வந்து அந்த அவருக்கு வந்து உபயோகப்படுத்துறது தண்ணி, அவரோட உடைக்கு தண்ணி, இருக்கிற இடத்துக்கு கட்டுறதுக்கு, இப்போ இந்த ஈகோ சிஸ்டமை நம்ம அஃபெக்ட் பண்ணி தானே உட்காந்துருக்கோம். அப்போ என்னன்னாக்கா இத்தனையும் எங்கே போக முடியும், பிரகிருதிக்குள்ளே தான் இருக்கும். அதுதான் நம்மளுக்கு திருப்பி டென்ஷனாக வருது. ஸோ இந்த இந்த இது வந்து ஒரு ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷன். இதில் வந்து நான் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையே இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான் இதுக்கு வழி. அதனால தான் நான் யார், யாருக்கு இதெல்லாம் வேணும், கிடைக்கல கிடைக்கலங்கிறையே, யாருக்கு கிடைக்கணும் போய் அப்படிதான் ரமணர் கேட்குறார். ஸோ சமாதி அனுபவம் கிடைக்கல, மோட்சம்ங்கிறது யாருக்கு போய்? முதல்ல மோட்சம்ங்கிறது கிருஷ்ணமூர்த்திக்கு இருக்க முடியாது. இந்த கிருஷ்ணாசானுக்கு மோட்சம்ங்கிறது இருக்க முடியாது. ஏன்? கிருஷ்ணாசானே ஒரு மைரேஜ்.
காணல் நீர். இதை கேட்குற நீங்களும் காணல் நீர். காணல் நீருக்கு எங்கேயாவது மோட்சம் அடைய முடியுமா? We cannot. அதுதான் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு புரிதல் தான் வேணும். அதாவது சர்வமுக்தி தான். சர்வமுக்தினா என்னென்னா, இந்த ஹிரண்ய கர்ப்பா பிரின்சிபலுக்கு வேணால் மோட்சம் இருக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், what is ஹிரண்ய கர்ப்பா பிரின்சிபல்னா, that is a combined mass total of all people. நம்மளோட எல்லா மகாமனசுன்னு சொல்லலாம். அதுக்கு தான் மோட்சமாக இருக்க முடியும். அந்த ஹிரண்ய கர்ப்பம் சங்கல்பம் பண்ணிட்டு வந்திருக்கு, அது இருக்கிற வரையும் இருந்துட்டு தான் போகும். இப்போ மோட்சங்கிறது யாருக்கு? யாருக்கும் இண்டிவிஜுவல் பர்சனுக்கு மோட்சமே கிடையாது. இண்டிவிஜுவல் பர்சனுக்கு எதுவுமே கிடையாது, புண்ணியம் பாவம் எதுவுமே கிடையாது. அதுதான் ரிபுகிதி சொல்கிறது, பகவானை தான் சொல்கிறார். நான் யாருன்னு பாரு, எனக்கு புண்ணியம், நான் பாவிங்கிறிய அந்த நான் யாருன்னு பாரு. பாவி என்று அழுது கொண்டிராமல் எவன் ஒருவன் ஆத்ம விசாரத்தில் ஸ்ரத்தையாக இருக்கணும், கண்டிப்பாக உருப்படுவான். ஏன்னா அந்த நான்கிறது தான் அதுக்கெல்லாம் பேஸ். இந்த ஒரு சின்ன அந்த இன்ஃபைனாட்டெசிமல் இந்த நான் தான் நம்மளை அத்தனை பாடுபடுத்துறது. ஸோ காலம்பரையிலேருந்து வந்து நம்ம ராத்திரி வரையும் அவ்வளோ ஒருத்தர் கன்சியூம் பண்ணிக்கிறது ஒரு நாளைக்கு. அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஆவரேஜாக ஒரு எண்பது வருஷம் வாழ்ந்தா அப்போ எவ்வளோ கன்சியூம் பண்ணிக்கிறோம் நம்ம? அப்போ அவ்வளோ அஞ்ஞானத்தில் இருக்கோம் நம்ம. அப்போ வந்து அந்த ஈ ஈகோ சிஸ்டம் வந்து இம்பேலன்ஸ் ஆகும்பொழுதும் கண்டிப்பாக நமக்குள்ளே அந்த டென்ஷன் இந்த இது இதெல்லாம் இருக்கும். பிரகிருதியோட சுபாவத்துக்கு எல்லாத்தையும் விட்டுருங்கோ. பஞ்சப்பிராணன், நம்ம பிராணன் அப்படிங்கிறதுலாம் ஒரு டெஃபினேஷன் தான். அதை உணர்ந்து பாருங்க. ஈஸிலி ஆக்சசபிள் இந்த மூச்சு, அதுலேருந்து பிராணனை உணர்ந்து பாருங்க. நான் இல்லை அப்படின்னு இருங்கோ. நான் உதியாது என்ன நிலை, அதில் தான் வந்து ஆத்மானுபவமே இருக்குது. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.